அல்லாஹு தாலா முதலாவது கணவன் மனைவி ஒப்பந்தம் செய்கிற அந்த நிக்காஹுடைய ஒப்பந்தத்திற்கு அல்லாஹு தாலா பாவிக்கிற வார்த்தை மீசாக்குன் கலீல். மீசாக்குன் கலீல், அதாவது கடினமான ஒப்பந்தம், மிக பலமான ஒப்பந்தம். இந்த வார்த்தை Quran இல் மூன்று இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஒன்று நிக்காவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையில் செய்கிற ஒப்பந்தம் மீசாக்குன் கலீல், மீசாக்குன் கலீல், மிக மிக கடினமான ஒப்பந்தம். இதே ஒப்பந்தத்தை அல்லாஹு தாலா தனக்கும் தன்னுடைய ரசூல்மார்களுக்கும் இடையிலே செய்து கொள்கிறான். எப்படி? ரசூல்மார்களை அனுப்பி நீங்க இந்த மக்களை, உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லோரையும் நரகத்திலே இருந்து பாதுகாத்து அவர்களை நீங்க சொர்க்கத்துக்கு கொண்டு போக வேண்டும், அந்த சொர்க்கத்துக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த தூதுத்துவத்தை கொடுக்கின்ற பொழுது அந்த ஒப்பந்தத்திற்கு அல்லாஹு தாலா மீசாகுன் கலீல் என்று சொல்கிறான். கடினமான ஒப்பந்தம். அப்ப பாருங்க, அல்லாஹ்க்கும் ரசூல்மார்களுக்கும் இடையில நடைபெற்ற ஒப்பந்தத்துக்கு பேர் இந்த கடினமான ஒப்பந்தம். அதே ஒப்பந்தம் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே நிக்காஹுடைய அந்த சபையில் ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அதற்கும் அல்லாஹ் மீசாகுன் கலீல் என்று சொல்கிறான் என்றால், இந்த கணவன் மனைவி அக்த் செய்யப்படுகிறார்கள், நிக்காஹ் முடித்து வைக்கப்படுகிறார்கள் என்றால் அங்கே செய்யப்படுகிற ஒப்பந்தம் என்னவென்றால், எப்படி ரசூல்மார்கள் தௌஹீதையும் ஏகத்துவத்தையும் கொடுத்து அவர்களுக்கு நேர்வழி காட்டி அந்த மனிதர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போவார்களோ, அதுபோன்று கணவன் மனைவியை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவன் அங்கே ஒப்பந்தம் செய்கிறான். அதுதான் அந்த நிக்காஹுடைய அக்கதுடைய அந்த இடத்தில் நடக்கிற ஒப்பந்தம். இந்த உலகத்தில் நீ எனக்கு மனைவியாக மட்டுமல்ல, எந்த இந்த உலகத்தில் நீ என்னோடு வாழ்ந்து நானும் நீயும் சொர்க்கத்தில் ஒன்றாக மனைவியாக இருக்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை அங்கே செய்வதைத்தான் கடினமான ஒப்பந்தம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களை, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பலமான ஒப்பந்தம். சும்மா நான் ஒரு மனைவியை எடுக்கிறேன், நான் திருமணம் முடிக்கிறேன் என்றால் என்னுடைய உடலியல் சார்ந்த காம உணர்வுகளை தணித்துக் கொள்வதற்காக அல்ல, இந்த பெண்ணை நான் சுவனம் வரை அழைத்து செல்ல பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இதுதான் நிக்காவுடைய ஒப்பந்தம். நான் இந்த பெண்ணை இந்த உலகத்திலும் பக்குவமாக வாழ வைத்து சுவர்க்கத்தில் இந்த பெண்ணோடு நான் வாழ வேண்டும், அதற்கான ஒப்பந்தம் தான் அங்கே செய்யப்படுகிறது. இந்த வேறு மதத்தில எல்லாம் சொல்லுவாங்க எப்படி திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லி. அப்ப அது ஒரு தவறான கருத்து அப்படி சொல்லுவாங்க. ஆனா அதுல அர்த்தம் என்னடா, இந்த ஒப்பந்தம் தான் கணவன் மனைவியினுடைய சொர்க்கத்தை தீர்மானிக்கிறது. நல்ல கணவனா இருந்தா மனைவியை சொர்க்கத்துக்கு அப்படி கூட்டிட்டு போவாரு, நல்ல மனைவியா இருந்தா என் கணவனை நான் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகணும் என்று கூட்டிட்டு போவாரு. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கு நாம் செய்கிற ஒப்பந்தம் என்பது கணவனும் மனைவியும் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று செய்யப்படுகிற ஒரு பலமான ஒப்பந்தம். அதைத்தான் அல்லாஹு தஆலா அடிப்படையாக எங்களுக்கு சொல்கிறான்.